லாயர் விஸ்வநாத்தை கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்றல,
அந்த ஆள் லொல்லு தாங்க முடியல சார்.
ஏன்?
ஐயோ குடு குடு குடு. ஐயா சுப்பிரமணியம், என்ன கோர்ட்டு கூட்டிட்டு போகணும்னு சொல்லியா?
ஆ,
அந்த ராமலட்சுமணி இன்னைக்கு என்ன கொல்ல போறதா வாணி கொடுத்துருக்கானுங்கய்யா.
ராம் லக்ஷ்மணா அவங்க யாரு?
அவனுக்கு தான் அவனுக்கு தான் என் டிஎஸ்பியை கொன்னுது. அவனுங்களுக்கு எனக்கும் பகை இருக்கு.
ஆஹா, போனை நிவாஸ்ட்டு கொடு.
ஆ ஆ
நிவாஸ் உடனே புறப்படுங்க.
சார். Okay sir.
Take care.
ஆ வாங்க.
ஆ தப்பிச்சடா சாமி.
நில்லுங்க, எங்க போறீங்க?
ஐயோ
நாம கோர்ட்டுக்கு போறோம்.
Mike thirty seven respond. Mike thirty seven respond.
Alert sir, over.
Lawyer Viswanath மேல மர்டர் அட்டம் நடக்கும் போல இருக்கு. நீங்க உடனே சி சிக்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க.
Yes sir.
At the same time கோர்ட்டுக்கு வெளியேயும் உள்ளேயும் செக்யூரிட்டி டைட்டன் பண்ணுங்க.
நானும் சாதாரண ஆளா?
பிஎம்க்கு சிஎம்க்கு கொடுக்குற செக்யூரிட்டி கிடைக்குதுல்ல, பேசுவ.
ஐயோ சும்மாயா, பாக்குறதுக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் உன் ஆபீசர் வேலைக்கார மனுஷங்க.
ம், is everything okay?
Okay sir.
Okay sir.
பக்கா?
Yes sir.
Yes sir.
Let's go. என்ன லாயரு ஹாப்பியா?
House full security, heart full happy.
அப்போ உள்ளே ஹாப்பியா இருந்துருவ.
லைஃப் லாங் உள்ள இருந்தாலும் எனக்கு கவலை இல்லையா.
ஆ துப்பு.
ஆனா ஒரு சின்ன டவுட்டியா, ஒருவேளை அவனுங்க ரெண்டு பேரும் இங்க வந்துட்டானுங்கன்னா இந்த போலீஸ்காரனுங்கெல்லாம் என்னை சுத்தி எனக்கு பாதுகாப்பா நிப்பானுங்களா, இல்ல அவனுங்கள பார்த்து சல்யூட் அடிச்சுட்டு என்ன விட்டுட்டு ஓடிடுவானுங்களா?
ம், எனக்கு கூட ஒரு சின்ன டவுட்டியா.
என்னது?
கோர்ட்டுக்கு வர்ற அவசரத்துல முகத்துல பவுடர் சரியா போடல, ஃபேஸ் டல்லா இருக்கா பாரு.
என்னையா நேரங்காலம் தெரியாம ஒரு டவுட்டு.
கிட்டத்தட்ட ஓன் டவுட்டும் இதே மாதிரி தான். வா.
ஐ சி.
தர்மா சிரிஷா என்ன வரல?
சார் வரல சார்.
உடனே ஃபோன் பண்ணி என்ன விஷயம் கேளு.
Okay sir.
மணி என்ன இருக்கும்?
பன்னெண்டு கால் அவர் கம்மி.
பதினொன்னே முக்கால் சொல்லக்கூடாதையா
முன்னாடியே தெரிஞ்சா டென்ஷன் கொஞ்சம் குறையும்.
சார்?
ஏன் அனாவசியமா டென்ஷன் பண்ற? ஒன்னும் நடக்காது வா.
என்னடி
ராத்திரி வீட்டுக்கு வராம எங்க போனீங்க? சரி, மத்தியானம் சாப்பாட்டுக்கு என்ன செய்யணும்?
உயிரோட வந்தா சுண்டக்காவத்துல, செத்து போயிட்டா பிண்ட வையி. இப்ப நீ போன வைடி. ஏனுங்க எங்க ஆபீசரு, இந்த கண்டத்துல இருந்து மட்டும் என்ன நீங்க காப்பாத்திட்டீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச குட்கா பாக்கெட்டை இந்த ஸ்டேட் முழுக்க ஓப்பனா கிடைக்கிற மாதிரி என் லா மூலிய பயன்படுத்தி லாபம் மாத்திடுறேன்.
Sir sir.
என்ன தர்மா?
சார், த்ரீஷா கிட்ட இருந்து போன் வந்துச்சு. கேஸ வாபஸ் வாங்கிக்கிறாங்களா, மத்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் ஸ்டேஷனுக்கு வந்து அப்புறமா செய்யறாங்களா.
அப்படியா சொன்னா? அப்ப என்ற தலை தப்பிச்சது.
நீ மூடிய Nivas.
Sir,
will do one thing. தான் உயிருக்கு ஆபத்து வரும்னு இவர் பயப்படுறதால முதல்ல ஸ்டேஷன் கொண்டு போவோம்.
Yes sir.
மீதி மேட்டர் அங்க பேசிக்குவோம்.
Okay sir.
ம் ம்
கரெக்ட், நீங்க ரொம்ப புத்திசாலி சார். என்ன மட்டும் விட்டுறாதீங்க.
விட மாட்டேன்.
மணி என்னாச்சு?
பன்னெண்டு.
எவ்வளோ குறைச்சல்மா?
எக்ஸாக்ட்லி. கூடவும் இல்லை குறையவும் இல்லை, நேரம் நெருங்கிருச்சு
சார்.
வாயா.
ஏனுங்க சுப்பிரமணியம், இப்போ கொலை பண்றேன் கொலை பண்றேன்னு பயமுறுத்தி மிரட்டி அந்த பயத்திலேயே சாகடிக்கிற மாதிரி செய்யற சைக்கலாஜிக்கல் கில்லிங் பிளானா இருக்குமோ இது?
என்ன சொன்ன என்ன சொன்ன?
ஆஹா, மணி பன்னெண்டாச்சு, ஆனா நான் என்ன சாகல.
உன் ஒய்ஃப்க்கு ஃபோன் பண்ணி சொல்லு. போயா.
என் பொண்டாட்டிக்கிட்ட சொன்னா என்ன கொன்னுடுவாயா?
ஆ தர்மா, அலர்ட்டா இருங்க.
Okay sir.
Sir, okay sir.
Nivas, take care of him. Okay.
கும்பிடுறேனுங்க.
ஆ driver, வண்டி.
ஐயோ சார், தப்பிச்சு போயிட்டான் சார், தப்பிச்சு போயிட்டான்.
Relax, no problem. ம் Bhaskar, D S P கசான்கான கொலை பண்ண முகம் இதானே?
Yes sir.
Vyjayanthi, எல்லா டிவி சேனல்ஸ்லையும், பஸ் ஸ்டாண்ட் ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிற க்ளோஸ் சர்க்கிட் டிவிஸ்லையும், நம்ம வெப்சைட்லையும் இந்த டயக்ராம்ஸை மோஸ்ட் வாண்டட் கிரிமினல்ல டிஸ்பிளே பண்ணுங்க.
Sir.
Okay, good.
Okay sir.
Ah Bhaskar, ஏன் ஒரு மாதிரி இருக்க? டியூட்டியில் நீ இப்படிலாம் இருக்க மாட்டிய?
கிடைச்ச மாதிரி கிடைச்சி தப்பிச்சிட்டான் சார்.
ம், கிடைச்சிட்டாங்க. ஆ நிவாஸ்,
சார்,
எந்த சூழ்நிலையிலையும் நம்ம பிளான் பாஸ்கருக்கு தெரியக்கூடாது. Okay, carry on.
okay sir.
என்ன ஃபிகரு?
உன்ன
D S P கொலை வழக்கில் குற்றவாளிகளாக தேடப்படுகிற இந்த இருவரை பற்றிய தகவல் தெரிவிப்பவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வெகுமதி அளிக்கப்படும் என்று அரசு அறிவித்துள்ளது.
அது காரணம் என்னன்னா, அவங்கள மிஸ்கைட் பண்ணலாம் தான். அதாவது அவங்கள அடையாளம் கண்டுபிடிக்கலன்ற தைரியத்துல வெளியே வருவாங்கல்ல, அவ்வளவுதான், நம்ம ஆளுங்க அவங்கள லபாக்குன்னு பிடிச்சிருவாங்க. நீங்க எந்த அளவுக்கு டியூட்டில சின்சியரா இருந்தீங்கன்னா, பெத்த புள்ளைக்கு உடம்பு சரியில்லாம சீரியஸா இருந்தப்ப கூட அட்டென்ஷன்ல நின்று அட்டெண்டன்ஸ் கொடுத்த ரெக்கார்டு உள்ளவர் நீங்க. நீங்க செய்யற உத்தியோகத்துல நியாயம் இருக்கணுங்கிறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன்லயே சாமி படங்களுக்கு பூ போட்டு பூஜை பண்ற போலீஸ்காரர் நீங்க. நான் டியூட்டில ஜாயின் பண்ண அன்னைக்கு சார், உங்க சீனியாரிட்டிக்கு இல்ல, உங்க சின்சியாரிட்டிக்கு சல்யூட் பண்றேன்னு சொன்ன சின்சியர் கான்ஸ்டபிள் நீங்க. பாஸ்கர், ஆரம்பத்திலேயே உங்க மேல டவுட் இருந்தாலும் உங்க சின்சியாரிட்டி மேல இருக்கிற கான்பிடன்ஸ்ல கேட்கிறேன், மரியாதையா சொல்லுங்க.
ஏதாவது வாத்தியார் வேலைக்கு போடா, மாசம் மூவாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்கணும் எங்க அப்பா சொல்லியும் கேட்காம தேசப்பற்றுங்கிற வெறியோட எதையாவது சாதிக்கணுங்கிறதுக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் உழைக்கக்கூடிய இந்த போலீஸ் உத்தியோகத்துல நான் வந்து சேர்ந்தேன். அதே சின்சியாரிட்டியோட சொல்றேன்.
சொல்லுங்க.
சொல்ல மாட்டேன். அடிச்சாலும் சரி, போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கான்ஸ்டபிளை கொலை பண்ண சரித்திரத்தை நீங்க படைச்சாலும் சரி, சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கு எங்க அப்பா அம்மா முக்கியம், என்னோட நண்பர்கள் முக்கியம், நான் பிறந்து வளர்ந்த ஊரோட நன்மை முக்கியம், அதை விட அந்த ஊரோட அமைதி முக்கியம். அதுக்காக தங்களோட உயிரையும் கொடுக்க துணிஞ்ச ராமலட்சுமணன் முக்கியம்.
ம், குட். நிவாஸ் இவருக்கு எந்த ஊரு?
சார், நீங்க யாருங்க தம்பி?
நான் யார் என்னன்னு அப்புறம் சொல்றேன். ராமலட்சுமணன் எங்க இருக்காங்க?
கடவுள் எங்க இருக்கான்னு சொல்லவா முடியும்?
இங்க பார் தம்பி.
எங்க எல்லாருக்கும் ராமலட்சுமி எங்க இருக்காருன்னு தெரியும். அவங்க அந்த கொலையை எதுக்காக செஞ்சான்னு கூட தெரியும். அன்னைக்கு இந்த வேப்ப மரத்துங்கீழ என்ன சோகம் நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியும். இன்னும் ரெண்டு போட்டோவை இந்த மரத்துல மாற்ற வரைக்கும் எங்க ஆத்திரம் அடங்காது.
ம், உங்களுக்கு என்ன அநியாயம் நடந்ததுன்னு தெரிஞ்சா?
நான் தட்டி கேக்குறேங்கிறீங்க. எங்க ஊர்ல நியாயம் கிடைக்காதுன்னு இந்த பூமி தாயி என்னைக்கோ ஒரு முடிவுக்கு வந்துட்டா. அதனால உங்க அனுதாபம் எங்களுக்கு தேவையில்லை, உங்க ஆறுதலும் தேவையில்லை.
ம், உங்களுக்கா இருந்தாலும் எனக்கா இருந்தாலும் யாருக்கா இருந்தாலும் ஒரே துணை.
போலீஸ் ஆபீசரையும் லாயரையும் கொலை பண்ணது நீங்க தானே? எதுக்காக கொலை பண்ணீங்க சொல்லுங்க? ஏன் ரத்த வெறி பிடிச்சு அலையுறீங்க? அநியாயமா கொலைகளை பண்ணிட்டு எங்க எல்லாரோட அனுதாபத்தையும் பயன்படுத்திக்கிட்டு எங்க வீட்டுல ஒழிஞ்சிட்டு இருக்கிற கோழைங்க. அப்படி நான் உங்களை சொல்ல மாட்டேன். எதுக்காக இப்படி எல்லாம் செஞ்சீங்கன்னு கேள்வி கேட்டு உங்களை நான் வற்புறுத்த மாட்டேன். எங்க கூட இருந்து எங்களோட சாப்பிட்டு எங்க கூடவே கலந்து போன நீங்க எதுக்காக இப்படி எல்லாம் செய்றீங்கன்னு தெரியாம போனாலும் நல்லதுக்காக தான் செய்றீங்கன்னு நம்புறேன். நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ நான் உங்ககிட்ட தப்பா பேசினாலோ கோவமா நடந்துகிட்டாலோ கிண்டல் பண்ணாலும் அழ வச்சாலும் அமைதியா பொறுத்துக்கிட்டதுல இருந்தே நீங்க எப்படிப்பட்டவங்க, எவ்வளவு நல்ல மனசுள்ளவங்கன்னு நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்க எவ்வளவு காலம் வேணும்னாலும் இங்கே இருங்க. ஆனா எப்ப இருந்தாலும் நீங்க இப்படி எல்லாம் பண்றதுக்கு என்ன காரணங்கிறத மட்டும் சத்தியமா சொல்லணும்.
ம், ஆரம்பிங்க திருடும் போலீஸ் ஆட்டத்தை.
Yes sir, come on follow.
ஏய் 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 ஏய்
ஏய், ம்,
come on follow me. Sorry sir.
ஏய் பாடி.
எங்க ராம் லக்ஷ்மண்?
எனக்கு தெரியாது.
ம், தெரியாதா? தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டியா?
தெரியாது.
ம், இழுத்துன்னு போங்க.
ம், நட.
சார், இவங்களை எவ்வளவு மிரட்டி அவங்கள பத்தி சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஏயா, ராம் லக்ஷ்மண கேட்டா இவங்களை இழுத்துட்டு வந்திருக்கீங்க?
சார், உங்களுக்கு ராமலட்சுமி தானே வேணும்?
ஆ
அப்பவே சொன்னேன் சார், நான் இல்லைன்னு. வரேன் சார்.
ஆ போங்க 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 போங்க.
எல்லா இடத்துலயும் தேடிட்டேன், எங்கே காணும் சார்?
அவனை ஃப்ரீயா விடு. ஓ காட், அவனை வெளியே எடுங்க சீக்கிரம். ஹலோ. ம், யூஸ்லெஸ் ஃபெலோஸ். எவன்டா அந்த டோர் க்ளோஸ் பண்ணாம? இடியட்ஸ். வார்னிங். மதிப்பிற்குரிய ஏசிபி ஐயா அவர்களுக்கு, நீங்க கைது செஞ்சவங்களுக்கு எங்க கொலைகளுக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. நாங்க கொலைகாரன் கூட அவங்களுக்கு தெரியாது, அதனால அவங்களை விட்டுருங்க. நீங்க அவங்கள விடலன்னா நாங்க இவங்களை கடத்திடுவோம், அவங்கள கொன்னுடுவோம்னு உங்களை மிரட்டவோ பயமுறுத்தவோ போறதில்ல. எங்க லட்சியம் எங்களுக்கு நடந்த அநியாயத்துக்கு பழிக்கு பழி வாங்கணும். இந்த யாகத்துல பலியாக போற மூணாவது நபர் கலெக்டர்.
நாளைக்கு நடக்க போற கலெக்டர்ஸ் மீட்டிங்ல குறிப்பிட்ட அந்த கலெக்டர் பலியாக போறது நிச்சயம். இப்படிக்கு ராம் லக்ஷ்மண்.
சும்மா பேஸ் வாய்ஸ்ல லெட்டர் படிக்கிறதுல ஒன்னும் குறைச்சல் இல்ல. இங்க எங்க பேச ஆடி போயிட்டு இருக்கு. அங்க கோட்டையில இருந்து மந்திரிக்காரு வந்த உடனே மந்திரி வந்துட்டாருடோன்னு பத்து அடிக்கு ஒருத்தன் நின்னு ஸ்டிஃபா சல்யூட் அடிக்கிறதுல ஒண்ணும் பிரயோஜனம் இல்ல. உண்மையிலேயே எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா இல்லையான்னு சொல்லி தொலை.
சார்ஜ் எடுத்த அன்னைக்கே தேடிடுறேன் கிழிச்சிடுறேன்னு சவடால் விட்டீங்க. இன்னைக்கு வரைக்கும் அதை புடிச்சிடுறேன் இதை புடிச்சிடுறேன்னு சொல்லி சொல்லி எங்க எல்லா நிம்மதியும் கெடுத்துட்டு இருக்கீங்க.
இந்த தடவை கண்டிப்பா பிடிச்சிடுவோம் மேடம்.
நீ பொத்து. யோ யூனிஃபார்ம் போடாத போலீஸ், இன்னொரு தடவை இந்த மாதிரி நடந்தது.
ம் என்ன செய்வீங்க? என்ன செய்வீங்க? சஸ்பெண்ட் பண்ணுவீங்க, டிஸ்மிஸ் பண்ணுவீங்க, ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்புவீங்க, இல்லைன்னா தண்ணி இல்லாத காட்டுக்கோ இல்ல வேற எங்கேயாவது தூக்கி போடுவீங்க, அவ்வளவுதானே? ஆ செய்யுங்க சார். படிக்கிற காலத்துல ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருந்தவன் டியூட்டில சேர்ந்ததுக்கு அப்புறம் டிரான்ஸ்பர்ன்ற பேர்ல பல ஊர்களை பார்த்தவன். ராம்நாடும் பார்த்தாச்சு. பாக்கி வீரப்பங்கிறது அங்க அனுப்புங்க, போறேன். <laughs> நான் ஒன்னும் வேலை வெட்டி செய்யாம ரோடோரத்தில் நின்றுட்டு டீ பிஸ்கெட் சாப்பிட்டுக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணலையே. அந்த ராம் லட்சுமணுக்கு தகவல் அனுப்பி அவனை கொல்லுங்க இவனை கடத்துங்கன்னு சொல்லி ஆள் காட்டி விடலையே. நாங்க கையால் ஆகாத சோம்பேறி, எங்களால முடியாது அப்படின்னு கைவிரிக்கலையே. ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஏதோ கிடைக்கிற மாதிரி கிடைச்சு எங்க பேட்ல தப்பிச்சிட்டானுங்க. அதுக்கு இவ்வளவு பெரிய பஞ்சாயத்தா? ஹலோ, சந்திரமண்டலத்துல கால் வச்ச அமெரிக்கா மாதிரி மோஸ்ட் பவர்ஃபுல் கண்ட்ரியே பின்லாடன பூமிக்குள்ள தேடிட்டு இருக்கு. நாலே முக்கா கவர்மெண்ட் வந்துருச்சு, வீரப்பங்கிட்ட இருந்து இதை கூட புடுங்க முடியல. இருந்த உங்க போலீஸ் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு கேட்டுட்டு தான் இருக்காங்க. காட்டுல தேடுறாங்கல்ல, ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஓகே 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 ஓகே, இதுல நீ என்னத்தடா கிழிச்ச அப்படின்னு என்ன கேக்குறீங்க? Star batsman Sachin Tendulkar catch duck out ஆயிடுறாரு. எப்போ சக்சஸ் பண்றதுக்கு நாங்க ஒண்ணும் கடவுள் இல்லையே. ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், கிடைச்சா புடிச்சிருவோம், அவ்வளவுதான். இதுக்கு போய் பஞ்சாயத்து பிரஸ்ன்னு உங்களுக்கு என்ன? ஆ போட்டுடு. ஏன் ஏன் மூஞ்சி போட்டோ எடுக்கிற மாதிரி இல்லையா? எடியா போட்டோவ? ம் குட். இப்போ பெரிய பெரிய தலைவர்கள் செத்தா போடுவீங்களே, கருப்பு கலர்ல பெருசா கட்டம் கட்டி அந்த சைஸ்ல தலைப்பு செய்தி வரணும். அந்த ராம் லட்சுமணனை பிடிக்க முடியலன்னா சுப்பிரமணியம் தற்கொலை செய்து கொள்வார். ஏன் மூஞ்சி எதுக்கா பாக்குற? எழுது. இதான் நாளைக்கு ஹெட்லைன்ஸ்.
சார்.
நீ ஏன் ஃபீல் பண்ற? உனக்கு காப்பி இல்லைனா அந்த ஒரு காப்பி கொடுத்துருவா.
Okay sir.
இவருக்கு மட்டும் இல்ல, ஸ்டேட்ல இருக்கிற எல்லா ஜேர்னலிஸ்ட்க்கும் ஒரு காப்பி கொடுத்துரு.
Okay sir.
நாளைக்கு இதான் ஹெட்லைன்ஸ். ஓகே?
Okay sir.
இன்னும் நினைக்கிறீங்க? போட்டோ கொடுத்தாச்சு, மேட்டர் கொடுத்தாச்சு, போக வேண்டியது தானே. போங்க, கமான். நான் கொஞ்சம் பர்சனலா பேச வேண்டியிருக்கு. என்ன? Come on come on come on
என்னங்க அவன் நாம பேசுனா நம்மளோட அதிகமா பேசுறான்.
சத்தமா பேசுறீங்க, அவன் கையில கன் வச்சிருக்கான். ஷூட்டிங் பிராக்டிஸ்னு நம்மளே சுட்டாலும் சுட்டுருவான்.
ஐயோ
பிரதர். இப்போ உங்ககிட்ட பாக்கெட் இருக்கா?
இல்ல சார். இல்ல சார்.
ஏன் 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 ஷிவரிங்? Steady steady steady. ஏ நான் என்ன போ நம்ம தேசிய சின்னத்துல இருக்கிற மூன்று சிங்கங்கள் நீதி நேர்மை நியாயம், கண்ணுக்கு தெரியாத நாலாவது சிங்கம் இந்த போலீஸ் தாண்டா அப்படின்னு டைலாக் பேசுன இல்லையே? பாக்கெட் தானே கேட்டேன், இல்லைன்னு சொல்லிட்டல. அப்புறம் எதுக்கு இந்த ஷிவரிங் ஓவர் ஆக்டிங்லாம் வேணாமா? போ போ போ.
As it is நம்ம பிளான் படி நாளைக்கு மீட்டிங் நடக்கும். அதுக்கு தேவையான எல்லா ஏற்பாடும் நான் பாத்துக்கிறேன்.
நோ, I won't. மீட்டிங்க வேணா கேன்சல் பண்ணுவேன். நீ ஆடுற நாடகத்துக்கு நிச்சயமா நான் ஒத்துக்க மாட்டேன்.
மேடம், நீங்க எதுக்கு பயப்படுறீங்க? நாளைக்கு மீட்டிங் நடக்கும். ஆனா கலெக்டர் ஆபீஸ்ல இல்ல, ஹோட்டல் தாஜ் கவர்மெண்ட் இல்ல. ராம் லக்ஷ்மணுக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி அவங்க கலெக்டர் ஆபீஸ்க்கு வருவாங்க.
உன் கையில சிக்கி சாக போறான். நல்லா இருக்கே அவன் பிளான்.
அவ்வளவுதான், சிம்பிள். ஓகே சார், நிவாஸ் வாங்க வாங்க வாங்க.